வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படிங்க சண்டே முடிய போகுது, நாளைக்கு மண்டே ஆஃபீஸ் போகணும். சரி, ஒரு இது ஒன்று படிச்சுட்டேன், சரி உடனே நம்ம ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்று, இந்த சேலம் சைடெல்லாம் கொரோனா ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஒம்பது பேர் அட்மிட்டு அது இதுன்னு கொஞ்சம் பார்த்து செய்யலாம். ஏன்னா இப்போ கூட்டம் ஜாஸ்தி. திருப்பதியில் முந்நூறுரூவா டிக்கெட்டே நாலு மணி நேரம் நிற்கிறாங்க. கூட்டத்தை நம்ம அவாய்ட் பண்ணாலே நல்லாயிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யலாம், ஓகேவா? சரி, அதை அப்புறம் பேசிக்கலாம். அது சுகாதாரம், இது நம்ம நம்மளை உஷாராக பார்த்தோன்னா அது போதும். ஒரு ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, டாக்டர்கிட்ட போகிறாங்க. அவங்க ஹஸ்பண்டை கூட்டின்னு, அவங்க வீட்டுக்காரரை கூட்டின்னு போகும்போது அவரை வெளியே உக்கார வச்சுட்டு உள்ளே போய் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவருக்கு வந்து காது கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல, எது சொன்னாலும் காதே காதிலே விழ மாட்டுது, பதிலே வரமாட்டுது, அது செக் பண்ண தான் வந்தேன், அவர்கிட்ட சொன்னால் அவர் வரமாட்டார்னு எனக்கு காது கேட்காத மாதிரி வந்திருக்கேன், நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்றார். சரின்ட்டு டாக்டர் சொல்கிறாரு, அவரை செக் பண்ணது இருக்கட்டும், அவர் காது கேட்கல நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நான் வந்து ஒரு வாட்டி மாடியிலேருந்து கூப்பிட்டேன், கீழே அவர் வண்டி எடுக்க போகும்போது என்னங்க என்னங்கன்னு கூப்பிட்டேன். அவர் பாட்டு கம்முன்னு வண்டி எடுத்துன்னு போகிறாரு. அப்புறம் ஒரு வாட்டி ஹால்லேருந்தே கூப்பிட்டேன், அவர் பெட்ரூமில் இருந்தார், அப்போவும் ஒன்றும் கேட்கல. அப்புறம் நான் கிச்சன்லேருந்து சாப்பிட வாங்கன்னு சொன்னேன், அப்போவும் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் பையனுக்கு ஃபீஸ் கட்டலை, அதனால் பக்கத்தில் இருந்துனே நான் சொன்னேன், ஏங்க இன்றைக்கி காலேஜ் ஃபீஸ் கட்டணும், கட்டலையே அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் ஒன்றும் சொல்லலை, அப்புறம் கம்முனே போகிறாரு. இதனால் எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. பக்கத்துலேருந்து பேசினாலே காதில் விழலை, அது என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் இவர் எப்படி வெளியே போகிறாரு, டிராஃபிக்கில் போகிறாரு, ஆஃபீஸில் இவர் எப்படி வேலை செய்கிறாரு, எனக்கு இதே பயமாக இருக்குது. அதனால தான் நீங்கள் அவர் டெஸ்ட் பண்ணணுன்றது. சரி பார்த்துட்டு அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்றாரு, இந்த அம்மா வெளியே நிற்க வச்சுறாரு. அப்புறம் அவரை கூப்பிட்டு பேசுகிறாரு. அவர் வந்து ஏதோ சொன்னதுக்கு, ஏன்னா டாக்டர் வந்து அந்த அம்மா சொன்னதுக்கு வச்சுட்டு அவர் மருந்தெல்லாம் எடுத்து இந்த ட்ராப் போடுங்க. அவர் நினச்சினார், ஓஹோ ஒய்ஃபுக்கு தான் போலுதுன்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையும் வாங்கி போயிட்டார். அப்புறமா சரின்னு இந்த அம்மா வீட்டில் வந்து டாக்டர் சில இதெல்லாம் சொல்கிறார், இப்படி இப்படி கூப்பிட்டு பாருங்கள், இந்த சிக்னலில் இப்படி பாருங்கள், கொஞ்சம் அப்படி காது பட இப்படி போங்க, லிப்ஸ் மூமெண்ட் இப்படி பண்ணி பாருங்கள், அதாவது அவர் பார்க்குற மாதிரி பேசி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். சரி கிரின்றாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு அவரும் சொல்கிறார், அந்த அம்மா சொல்கிறாங்க மறுபடியும் அதே தான், எங்கள் பையனுக்கு ஃபீஸ் கட்டினீங்களான்னு ஒரே டைலாக்கை நாலு வாட்டி பேச சொல்கிறார் டாக்டர். எப்படியாவது கேட்குதா பாருங்க. அதே மாதிரி மாடியிலேருந்து பேசுகிறாங்க, ஹால்லேருந்து பேசுகிறாங்க, பெட்ரூம்லேருந்து பேசுகிறாங்க, ஒரே இதுதான், எங்கள் பையனுக்கு ஃபீஸ் கட்டினீங்களா கட்டிங்களான்ற. அப்புறம் காதுக்கிட்ட வந்துட்டு, ஏங்க பையனுக்கு ஃபீஸ் கட்டிட்டிங்களா அப்படின்றார். உடனே அவரு அவர் என்ன சொல்ல திரும்பி, ஏய் நீ என்ன செவிடா நீ, நானும் கட்டிட்டேன் கட்டிட்டேன் ஒரே கேள்வி பத்து முறை கேட்டுனுக்கிறேன், மாடியிலேருந்து கேட்குற, ரூம்லேருந்து கேட்குற, ஹால்லேருந்து கேட்குற, எங்கேருந்து கேட்குற, என்னாச்சு உனக்கு அப்படின்றாரு. என்னடா இது சொல்கிறேன். அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சில பேர் அவங்க மேலே இருக்கிற இருக்கிற குறைய தெரியாமல் மற்றவங்க மேலே ஈஸியாக போட்டுருவாங்க. ஆக்சுவலி பார்த்தா இந்த அம்மா தான் காது கேட்காதவங்க, அதை வந்து இவங்களுக்கு அது தெரியாமல் அவர் மேலே போட்டார் போட்டாங்க. அதுதான் விஷயம் இது. அதுதான் அந்த கதையில் சொல்கிறான், பிறர் பழியை வந்து, அதாவது நம்ம மேலே இருக்கிற பழியை இன்னொருத்தர் மேலே போட்டுருவாங்க. அப்படி தான் இதுதான் உலகம் அப்படின்னாங்க. அதுக்காக தான் இந்த கதை. நல்லா இருந்தால் ஓகே சொல்லுங்கள். ஆக்சுவலி பார்த்தா அவர் செவிடு கிடையாது, இந்த அம்மாவுக்கு தான் காதில் ரிப்பேர். ஓகேவா? பாய்.